தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் குரு அதிர்ஷ்டத்தை அள்ள போகும் இந்த 5 ராசிகள் எவை? இனிதான் சிறப்பான தரமான சம்பவங்கள் பல உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படும் குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்திற்கு செல்கிறாரு. இதன் காரணமாக 5 ராசிகள் பலமடைய உள்ளன. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய சொந்த நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அந்த வகையில் தற்போது குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்திற்கு பயிற்சியாகிறார். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுகின்றன. அந்த வகையில் நவகிரகங்கள்ல சக்தி வாய்ந்தவராக இருக்கும் குரு பகவானும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தனது ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்ற உள்ளார். குரு பகவான் ஞானம் மற்றும் அறிவை குறிக்கும் ஒரு கிரகமாகும். இவரின் பார்வை கோடி புண்ணியத்தை தரும் என்று கூறப்படுகிறது. தற்போது குரு பகவான் மிதுன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த பெயர்ச்சியின் போது அவர் தனது சொந்த நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகி 2 மாதங்கள் சஞ்சரிக்க போகிறார். குரு புனர்பூச நட்சத்திரத்தை ஆளும் கிரகமாக இருப்பதால் அவரின் இந்த பெயர்ச்சி சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை தர உள்ளது. அவர்கள் குறித்து பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்தவரைக்கும் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்திற்கு பெயர்ச்சியாகி சஞ்சரிக்க போவதால் பொதுவாகவே உலகளாவிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. சவால்களை சமாளிக்கும் திறன் ஒவ்வொருவருக்கும் அதிகரிக்க இருக்கு. அதே போல எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவற்றில் நம்பிக்கையுடன் செயல்பட்டு அவற்றில் வெற்றி காண்பீங்க. தொழில் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. அதே போல் இந்த முயற்சிகளுக்கு அரசாங்க ஆதரவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் எளிதில் கிடைத்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதே போல செல்வம், புகழ், அங்கீகாரம் என நீங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குறிப்பா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஆகியவை கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றத்தின் கூடிய பதவி உயர்வு கிடைக்க இருக்கு. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் அடுக்கடுக்காக உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்குங்க. இந்த முன்னேற்ற பலனின் காரணமாக உங்களுடைய செயல், அதாவது உத்தியோக ரீதியான செயல்திறன் அதிகரித்து மேலதிகாரிகளிடமும் நிர்வாகத்தினரிடமும் நற்பெயர் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பகவானுடைய சொந்த நட்சத்திர பெயர்ச்சி அமைய போகுது. அதே போல மீள முடியாமல் இருக்கும் பிரச்சனைகளான கடன் பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சொத்து ரீதியான பிரச்சனைகள் ஆகியவை நல்ல ஒரு முடிவுக்கு வர இருக்குதுங்க. ஏன்னா குரு பகவானுடைய இந்த சொந்த நட்சத்திர பெயர்ச்சிக்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. இதன் காரணமாக உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாக இருக்கு.
குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் பிள்ளைகள் சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் கூட நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. தொழிலில் செய்து வருபவர்களுக்கு வணிகர்கள், வியாபாரிகள் கூடுதல் லாபம் பெற இருக்கீங்க. வெளிநாடு சம்பந்தமான சில ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. கடின உழைப்பிற்கு நல்ல ஒரு பலன் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நாம் என்னதான் உழைத்தாலும் நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லையே என்று வருந்தி கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான சிறந்த ஒரு காலகட்டமாக தான் குரு பகவானுடைய இந்த நட்சத்திர பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நிலுவையில் கிடந்த பணிகள் வெற்றிகரமாக முடியும். அதாவது வீடு கட்டி கொண்டிருப்பவர்களுக்கு பாதியில் நின்ற பணிகள் உங்களுக்கு தகுந்த அந்த பண உதவிகள் கிடைத்து கூடிய விரைவில் அந்த வீடு கட்டி முடித்து குடியேறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நிதி நிலையும் உயர இருக்கு. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல கணவன் மனைவிக்குள் வேற ஏதும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து குழந்தைகளுடைய நலன் கருதி ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு எதிரிகளாக இருந்தவர்கள் நண்பர்களாக மாற இருக்காங்க. இந்த நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு என்பதால நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் அவர்களுடன் பழகுங்க. அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் என்பதை உணர்ந்து அதற்கு பிறகு அவர்களுடன் பயணிப்பது நல்லதுங்க. அதுவரை உங்களுடைய சொந்த விஷயங்களை மற்றும் யாரிடமும் எதற்காகவும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே போல் உடல் நல ரீதியான பல பிரச்சனைகள் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உடல் நலன்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதாவது ரண சிகிச்சை செய்தாக வேண்டும் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு கூட மாத்திரை மருந்தால் நல்ல ஒரு குணம் கிடைக்க இருக்கு என்பதை குருவினுடைய இந்த பயிற்சி அமைய போகுதுங்க. அதே போல் பொய் பேசாத குணமும் நல்ல வாக்கு வன்மையும் நிறைந்தவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக அமைய இருக்கிறாங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பாக அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய சொந்த நட்சத்திர பயிற்சிக்கு பிறகு காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வரும் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. மேலதிகாரிகள், அதாவது மேலிட தலைவர்களினுடைய ஆதரவை நீங்கள் இந்த தருணங்கள்ல பெற இருக்கீங்க. இதனால் உங்களுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் அனுபவ அறிவு உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் இந்த நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எதை ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும், முன் அனுபவர்களிடம் ஆலோசனை பெற்று எந்த விஷயங்களை முடிவெடுக்க வேண்டும் என்பதை நிதானமாக ஆராய்ந்து அறிந்து நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் கல்வி ஞானம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கும். அதே போல உங்களுடைய கல்விக்கு தேவையான உதவித்தொகை உங்களுக்கு தானாகவே தேடி வந்து கிடைக்க இருக்கு. உங்களுடைய முழு கவனமும் கல்வியில் மட்டுமே இருக்க வேண்டும். இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தை கல்வியில் செலுத்துவது நல்லது. சுறுசுறுப்பாக செயல்பாடுகள், வேலை மாறுதல் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் காதல் வாழ்க்கை இனிமை தரும் விதத்தில் அமைய இருக்கு. அதாவது இரு வீட்டாருடைய சம்மதத்தை நாடி காத்து கொண்டிருக்கும் காதலர்களுக்கு இந்த குரு பகவானுடைய சொந்த நட்சத்திர பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் இரு வீட்டாருடைய சம்மதமும் கிடைத்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குதுங்க. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் திருமணமானவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. உங்களுடைய நேர்மையான ஒழுக்கமான செயல்பாடு உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நல்ல ஒரு பெயரை பெற்று தரக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய அன்பால் காரியத்தை சாதிக்கும் ஆற்றல் நிறைந்த ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சிந்தனைகள் உயர இருக்கு. அதாவது இத்தருணங்கள்ல ஒரு கோவிலுக்கு சென்று வர வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் பல நாட்களாக இந்த ஆசையில் இருப்பவர்களுக்கு இத்தருணங்கள்ல உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்குதுங்க. அரசு அல்லது தனியார் துறையில் உயர்ந்த வேலை இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாக இருக்கு. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் கூட அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கும் கூட இந்த தருணங்களில் அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர இருக்கீங்க. உடன்பிறப்புகளிடமிருந்து உங்களுக்கு தானாக உதவிகள் தேடி வந்து கிடைக்க இருக்கு. அதே போல் வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கும் கூட இத்தருணங்கள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு இடமோ வீடோ வாங்குவதற்கான யோகம் நிறைந்திருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆரோக்கியம் மேம்பட இருக்கு. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ஒரு சிலருக்கு அதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இருந்தாலும் கூட தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் மற்றும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை வைத்து ஆராய்ந்து குரு பகவானுடைய தனது சொந்த நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாக அதிக பலன்களை பெறப்போகும் ஐந்து ராசிகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷப ராசிக்கு குரு பகவான் தனஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கிறார். அதே போல சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதாலும் துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க போகிறார். தனுசு ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திலும் கும்பத்திற்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடத்திலும் சஞ்சரிப்பது காரணமாக அதீத நன்மைகளை இந்த ஐந்து ராசிகளுக்கு குரு பகவான் வாரி வழங்க இருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கு போல என்ற வகையில் துலாம் மற்றும் தனுசு, கும்பம் ஆகிய மூன்று ராசிகளை பார்ப்பதால் இவர்களுக்கு அதீத நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் குரு பகவானுடைய இந்த நட்சத்திர பயிற்சி அமைகிறது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தோஷமற்றவர் என்பதால மற்ற ராசிக்காரர்களுக்கு நடுநிலை பலன்களையே வாரி வழங்குவார். இந்த காலகட்டங்கள்ல வியாழக்கிழமை தோறும் ராகவேந்திரர் ஆலயத்திற்கோ அல்லது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.